ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை இரண்டாம் அத்தியாயம், ஜனகரின் உணர்வு பதினொன்று. எத்தனை அற்புதமானவன் நான்! என்னை நானே பாராட்டிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தை படைத்த பிரம்மா முதல் படைக்கப்பட்ட புல் பூண்டு வரை அனைத்தும் அழிந்தால் கூட எனக்கு அழிவும் இல்லை சிதைவும் இல்லை என்பது அற்புதம்தானே. இதன் விளக்கம் என்னவென்றால், இதன் மூலம் சாதகர்களுக்கு என்ன விளக்கப்படுகின்றது என்றால், பரமாத்மாவிடம் இருந்து வெளியான உலகம் அழிவற்றது. அது பரமாத்மாவில் இருந்து வெளியாகி அவருக்குள்ளேயே சென்று மறைந்து விடுகின்றது. அதற்கு அழிவு இல்லை. உலகம் என்ன தோற்றத்தில் இருந்தது என்பதை எவரிடமாவது கேட்டால் அதில் அது இருந்தது, இது இருந்தது என்பதே பதிலாக இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாத உலகத்தின் தோற்றம் என்ன என்று மீண்டும் கேட்டால் பதில் கூற இயலாது. ஏனெனில் அது அகண்ட வெளி, மாயையான தோற்றம் கொண்டது அவ்வளவே. ஒவ்வொரு யுக முடிவிலும் தன்னுள் மறைந்து விடும் பிரபஞ்சத்தை மீண்டும் பரமாத்மாவே வெளிப்படுத்துகின்றார். பிரளய காலத்தில் பிரம்மா முதல் அவரால் படைக்கப்பட்ட புல் பூண்டு வரை அனைத்தும் அழிந்துவிடும் என்பது நியதி. ஆகவே பிரம்மாவிற்கு கூட அழிவு என்பது உண்டு என்றாலும் ஒளிமயமான பரமாத்மா எனும் ஜீவாத்மாவிற்கு என்றுமே அழிவில்லை. அது உருவமற்றது, நிலையானது, சுதந்திரமானது, தூய்மையானது. பரமாத்மாவினால் தோற்றுவிக்கப்பட்ட உலகில் படைக்கப்பட்ட அனைத்திலும் அவை எந்தவித தோற்றங்களில் இருந்தாலும் பரமாத்மா எனும் ஜீவாத்மா அவற்றில் வியாபித்து உள்ளார் எனும்போது பிரம்மா முதல் அனைத்துமே அழிந்தாலும் கூட பரமாத்மா எனும் ஜீவாத்மாவிற்கு அழிவில்லை என்பது ஆச்சரியமான நிலை அல்லவா? ஜனகரின் உணர்வு பனிரெண்டு. எத்தனை அற்புதமானவன் நான்! நானே என்னை பாராட்டிக் கொள்ள வேண்டும். ஏன் என்றால் நான் ஒரு சடலம் போன்ற ஒரு உடலுக்குள் ஏகாந்தமாக தனிமையில் இருந்தாலும் அங்கிருந்து வெளியில் செல்வதும் இல்லை, வெளியில் இருந்து உள்ளே வருவதும் இல்லை. அதன் காரணம் நான் அனைத்து இடங்களிலும் வியாபித்து உள்ளவன் என்பதே.
இதற்கு விளக்கம் என்னவென்றால், பஞ்சபூதங்களினால் ஆட்கொள்ளப்பட்டுள்ள சடலம் வெவ்வேறு உடல்களில் ஜீவாத்மா வசித்தாலும் அந்த உடல் எதிர்கொள்ளும் பல்வேறு வகையிலான சுகங்களையும் துக்கங்களையும் ஜீவாத்மா அனுபவிப்பதில்லை. சுதந்திரமான, தனிமையான, தூய்மையான ஜீவாத்மா தனது தனித்தன்மையை இழக்காமல் அந்த உடல்களுக்கெல்லாம் ஏற்படும் மாற்றங்களினால் எந்த விதமான பாதிப்புகளுக்கும் உள்ளாகாமல் எந்த மாற்றங்களையும் அடையாமலும் உள்ளது. விஷம் கலந்த கொதிக்கும் நறுமணமிக்க துர்நாற்றம் வீசும் மற்றும் அசுத்தமான சாக்கடையில் ஓடும் தண்ணீரில் சூரியனின் ஒளிக்கிரணங்கள் விழுந்தாலும் அவற்றினால் அந்த சூரியனின் ஒளிகளில் மாற்றம் ஏற்படுகிறதா? சூரிய ஒளி அதே தனிமையில்தான் உள்ளது. அதுபோலத்தான் எல்லா உயிர்களிலும் கலந்து உள்ள ஜீவாத்மாவும் எந்த பாதிப்பையும் அடைவதில்லை. அது அதன் தன்மையில் இருந்து மாறுபடுவதில்லை. ஆகாயத்தை பாருங்கள், பிரபஞ்சத்தின் அனைத்து இடங்களிலும் வியாபித்துள்ளது. அது எங்கு துவங்கி எங்கு முடிகின்றது என்பது தெரிகின்றதா? அல்லது சூரிய ஒளி அதன் மீது விழுந்தாலும் சூரிய ஒளியால் பாதிக்கப்படுகின்றதா? ஆகாயம் ஆகாயமாகவே உள்ளது என்பதை போலவேதான் அனைத்து இடங்களிலும் வியாபித்துள்ள ஜீவாத்மாவும் எந்த நிலையிலும் எந்த மாறுதலுக்கும் உள்ளாவதில்லை என்பதனால் ஜீவாத்மா தானே தன்னையே போற்றிக் கொள்ள வேண்டும் என்பதாக அஷ்டவக்ரர் கூறினார். ஜனகரின் உணர்வு பதிமூன்று. எத்தனை அற்புதமானவன் நான், என்னை விட புத்திசாலி எவரும் கிடையாது என என்னை நானே போற்றிக் கொள்ள வேண்டும். இந்த உலகம் முழுவதும் நான் வியாபித்து இருந்தாலும் எதையும் தொடாமலேயே அனைத்திலும் பரவி உள்ளேன் அல்லவா? இதன் மூலம் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், எந்த ஒரு செயலை செய்தாலும் கைகளினாலோ கால்களினாலோ அல்லது உடலுடனோ ஒரு கருவியை அல்லது ஒரு பொருளை கையில் ஏந்தி கொண்டுதான் செய்ய முடியும். ஒவ்வொரு செயலிலும் எதையாவது எதன் மூலமாக தொட்டுக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். ஆனால் எல்லையற்ற என்று நிலையான பரமாத்மாவின் அங்கமான ஜீவாத்மா அது தங்கியுள்ள உடலையோ அல்லது பொருளையோ தன்னுடன் எடுத்துச் செல்லாமல் அனைத்து இடங்களிலும் வியாபித்து உள்ளது என்ற உண்மை பெரிய அற்புதம் அல்லவா? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.